இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 நாளாக நீங்கள் வந்து ஒரு அறிவிப்புன்னு பார்த்துருப்பீங்க. நோன்பு திறக்கும் போது ஒரு நிமிஷத்தை வந்து தாமதப்படுத்தி நோன்பு திறங்க என்று சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று வந்து பரவலாக சோசியல் மீடியாக்கள் வழியாக சுற்றி கொண்டு இருக்குது. பாங்கு சொல்றதெல்லாம் நோன்பு திறக்கிறது கணக்கு கிடையாது. நிறைய பேர் பாங்கு சொன்னா தான் ஈச்சப்பழத்தை கடிப்பாங்க, அப்பதான் அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையும். அப்படியெல்லாம் கிடையாது. சூரியன் எத்தனை மணிக்கு மறையுதோ அத்தனை மணிக்கு நோன்பு திறந்தா சரி. இப்போ உங்களுக்கு தெரியும், ஒரு 2-3 நாளாக நீங்கள் வந்து ஒரு அறிவிப்புன்னு பார்த்துருப்பீங்க. நோன்பு திறக்கும் போது ஒரு நிமிஷத்தை வந்து தாமதப்படுத்தி நோன்பு திறங்க என்று சொல்லி ஒரு அறிவிப்பு ஒன்று வந்து பரவலாக சோசியல் மீடியாக்கள் வழியாக சுற்றி கொண்டு இருக்குது. நிறைய பேர் வந்து இதை கேள்வியாகவும் கேட்டாங்க. இந்த சுற்றறிக்கை என்னன்னு சொன்னால், குறிப்பாக கொழும்பு பகுதியில் வந்து நோன்பு திறக்கும் போது நீங்கள் ஒரு நிமிஷம் தாமதமாக, உதாரணமாக 6:22க்கு சூரியன் மறைகிற டைம்னு சொன்னால் நீங்கள் 23க்கு நோன்பு திறங்க, ஒரு நிமிஷம் தாமதப்படுத்துங்க அப்படின்னு சொல்கிறது தான் இந்த சுற்றறிக்கை. இதை பார்த்து நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், இது சரிதானா, உண்மையிலே வந்து நாங்கள் ஒரு நிமிஷம் தாமதமாக தான் நோன்பு திறக்கணுமா என்று சொல்லி கேட்கக்கூடிய பல கேள்விகளை பார்க்க முடிந்தது. எனவே அது சம்பந்தமாக ஒரு சின்ன ஒரு தெளிவு. நோன்பு திறக்கிறத பொறுத்த மட்டும் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, பாங்கு சொன்ன உடனே தான் நோன்பு திறக்கணும்ன்றது கிடையாது. சும்மா அத்திமுசியாம இல்லை, நோன்பை வந்து இரவு வரைக்கும் என்ன செய்யணும், கம்ப்ளீட் பண்ணுங்க. இரவு வரைக்கும்னு சொன்னா இரவு ஆரம்பிக்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யணும், நோன்பை வந்து விடணும். இரவு ஆரம்பிக்கக்கூடிய நேரம்ன்றது சூரியன் மறையக்கூடிய நேரம். அப்ப நமக்கு கணக்கு எதுன்னு சொன்னா, நோன்பு திறப்பதற்கு கணக்கு வந்து சூரியன் மறைவதுதான். சூரியன் மறையிறது தான் வந்து செய்யணும் நோன்பு திறக்கிறது கணக்கே தவிர, பாங்கு சொல்றதெல்லாம் நோன்பு திறக்கிறது கணக்கு கிடையாது. நிறைய பேர் பாங்கு சொன்னா தான் ஈச்சப்பழத்தை கடிப்பாங்க, அப்பதான் அவங்களுக்கு ஆத்மா சாந்தி அடையும். அப்படியெல்லாம் கிடையாது. சூரியன் எத்தனை மணிக்கு மறையுதோ அத்தனை மணிக்கு நோன்பு திறந்தா சரி. இப்போ நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, பாங்கு சொல்றது கேட்கவே இல்லை, பாங்கு சொல்லவே இல்லை, நோன்பு திறக்க மாட்டீங்களா? அல்லது 6:22க்கு சூரியன் மறைவுன்னு இருக்குது, ஒருத்தர் 6:15க்கே பாங்கு சொல்லிட்டாங்க, நோன்பு திறக்கலாமா? நோன்பு திறக்க இயலாது. அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னு சொன்னா, சூரியன் மறையும் போது தான் என்ன செய்யணும், வந்து நோன்பு திறக்க வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொன்னா, இப்போ இன்றைக்கு சொல்லப்படுற அந்த சுற்றறிக்கையில இன்றைக்கு வந்து புவியியல் மாற்றங்கள் வந்திருக்குது, பில்டிங்கள் எல்லாம் கட்டப்பட்டிருக்குது, அதனால சூரியன் நமக்கு தெரிகிற மாதிரி இருக்குது, அதனால ஒரு நிமிஷம் தாமதப்படுத்துங்க, மஹரிப் தொழுகையில மட்டும், மஹரிப்புக்கு மட்டும் ஒரு நிமிஷம் வந்து தாமதப்படுத்துங்க, அதுவும் கொழும்பு டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும்தான் மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இன்றைக்கு சூரியன் மறைவாக இருக்கட்டும், சூரியன் உதயமாக இருக்கட்டும், சந்திரன் மறைவு, இது எல்லாமே இன்றைக்கு துல்லியமாக கணக்கிட முடியும். 10 வருஷத்துக்கு பிறகு எத்தனை மணிக்கு வந்து சூரியன் உதிக்கும் என்றதை கரெக்டாக கால்குலேட் பண்ண முடியும். அல்லாஹ்வும் அப்படித்தான் வச்சிருக்கிறான். சூரியனும் சந்திரனும் அதற்குரிய பாதையில தான் என்ன செய்து சென்று கொண்டிருக்குது. அக்யூரேட்டா எங்களுக்கு கணக்கு பண்ண முடியும். அப்ப கொழும்புல இன்றைக்கு இத்தனாம் தேதி சூரியன் இத்தனை மணிக்கு உதிக்குதுன்னு சொன்னா அது கரெக்டா அத்தனை மணிக்கு தான் உதிக்கும். இன்னும் சொல்ல போனால், நாங்க வந்து இந்த பிரேயர் டைம்னு சொல்லி கேலண்டரை பார்த்துக்கிட்டு மெயின்டைன் பண்ற ஆட்கள் இல்லை. பிரேயர் டைமுக்குரிய டைமிங் இதுதான், இது இந்த அமைப்பு வந்து பிரேயர் டைம் வெளியிட்டிருக்கிறாங்க, இது இந்த சாரார் பிரேயர் டைம் வெளியிட்டிருக்காங்க, இது நமக்கு நோன்பு திறக்கிறது கணக்கே இல்லை.
நம்முடைய கணக்கு எதுன்னு சொன்னா சூரியன் மறைவு தான் நமக்கு கணக்கு. அப்ப சூரியன் மறைவு என்னன்றத என்ன செய்யறாங்கன்னு இன்னைக்கு அக்யூரேட்டா கணக்கு பண்ணி சொல்லக்கூடிய நிறைய இணையதளங்கள் இருக்குது. கம்ப்யூட்டர் உதவியோட டெக்னாலஜி எல்லாம் பயன்படுத்தி அக்யூரேட்டா சொல்லுவாங்க. அதுல டேட் அண்ட் டைம்னு சொல்லக்கூடிய ஒரு வெப்சைட் இருக்குது. டேட் அண்ட் டைம்னு நீங்க அடிச்சீங்கன்னு சொன்னா ஒரு வெப்சைட் வரும். அதுல துல்லியமா சூரியன் சந்திரன் எத்தனை மணிக்கு உதிக்குது, எப்ப பௌர்ணமி வரும், எப்ப மறையுது, சகல விஷயங்களும் வரும். அது வந்து நம்ம அறிந்த வகையில அது புவியியல் மாற்றத்தை எல்லாம் கணக்கு பண்ணி தான் அவங்க அந்த டைமே ஃபிக்ஸ் பண்றாங்க. சூரியன் இன்றைக்கு இத்தனாம் தேதிக்கு, இன்றைக்கு கொழும்புல வந்து 6ஆம் தேதி 6:22க்கு சூரியன் மறையும்னு சொன்னா அந்த புவியியல் மாற்றம் எல்லாம் கணக்கு வச்சு தான் அது வரும். பில்டிங் கட்டுறது, ரோட் போடுறது, அதெல்லாம் கணக்கில் கொண்டு தான் சூரியன் மறைகிற நேரத்தை வந்து அக்யூரேட்டா சொல்லுவாங்க. இன்றைக்கு பிறை பார்க்கும்போது கூட சரியா இத்தனை மணிலேருந்து இத்தனை மணி வரைக்கும் தான் பிறை தெரியும்னு அடிச்சு சொல்லலாம். அதை தாண்டி பிறை வந்து தெரிய வாய்ப்பே இல்லை, அவ்வளவு அக்யூரேட்டா சொல்லலாம். அப்ப என்ன விஷயம்னு கேட்டா, இதை மார்க்க ரீதியாக நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நோன்பு திறப்பதற்கு விரைவுபடுத்துங்க. நோன்பு திறக்கிறதுக்கு நீங்க விரைவுபடுத்தும் காலம் எல்லாம் நீங்க நன்மையில் இருக்கிறீங்க. சூரியன் மறையும் போது நோன்பு திறக்கும் அல்லாஹ் சொன்னா அந்த டைமுக்கு நாங்க செய்யணும். அதிக பிரசங்கித்தனம் பார்க்கக்கூடாது. எனக்கு இன்னும் 2 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருக்கலாம், எனக்கு இன்னும் 1 நிமிஷம், நான் இன்னும் 10 நிமிஷம் எக்ஸ்ட்ரா இருப்பேன், இதை வந்து அல்லாஹ் விரும்ப மாட்டான். இப்ப பாங்கு சொல்லாதா, இப்ப பாங்கு சொல்லாதாண்டா சூரியன் மறைகிற டைம்ல பாங்கு சொல்லாதா, அல்லது இப்ப சூரியன் மறையாதா, இப்ப சூரியன் மறையாதா, அந்த டைமை பார்த்து அந்த டைமுக்கு பற்று நோன்பு திறக்கிறதுக்கு இருக்கணும். இதுதான் வந்து நமக்கு நன்மையை தவிர, நம்ம லேட்டா நோன்பு திறக்கும் போது அர்த்தம் என்ன, நீ என்னடா 6:22 நான் நினைச்சா இஷா வரைக்கும் இருப்பேன், இப்படி இருக்கக்கூடாது. அல்லாஹ் பார்த்து, டேய் இந்த அடியான பாரு, நான் சொல்றதுக்காக வேண்டி எவ்வளோ பொறுமையா இருந்திருக்கிறான் பாரு, எவ்வளோ கண்ட்ரோலா இருந்திருக்கிறான் பாரு, நான் சொன்னதை தவிர எக்ஸ்ட்ரா வந்து அதிக பிரசங்கித்தனம் இல்லாம கரெக்டா நோன்பு திறக்கிறான் பாருன்னு சொல்லி விரைவுபடுத்தி நோன்பு திறக்கும் காலம் எல்லாம் நன்மையில இருக்கிறீங்க என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதனால் இந்த பேணுதலுக்கு ஒரு நிமிஷம் என்று சொல்றது, இந்தியாவில எல்லாம் வந்து சில மதவாதிகள் பேணுதலுக்கு அஞ்சு நிமிஷம் எல்லாம் பிற்படுத்துவாங்க. அதில் தாக்கமோ தெரியல, இப்போ ஒரு நிமிஷம் பிற்படுத்துங்கன்னு சொல்லி என்ன செஞ்சிருக்கிறாங்க, அறிவிச்சிருக்கிறாங்க. குர்ஆன் சுன்னாவை கடைபிடிக்கக்கூடியவர்கள், நபிகளாரை பின்பற்றக்கூடியவர்கள் அதை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் கொழும்புக்கு மட்டும்தான் இவங்க சொல்லியிருக்கிறாங்க. நார்மலாகவே நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் வேற வேற டிஸ்ட்ரிக்ட்டுக்கு இலங்கையை பொறுத்த மட்டும் 2 கேலண்டர் தான் பிரிண்ட் ஆகும். தொழுகை நேரம் எல்லாம் வந்திருக்கக்கூடிய 2 கேலண்டர், ஒன்று கொழும்புக்கு, இன்னொன்று கிழக்கு மாகாணத்துக்கு. ரெண்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு 6 நிமிஷம் மாதிரி டைம் வித்தியாசம் இருக்குதுன்னு நினைக்கிறேன், கிழக்கு மாகாணத்துக்கும் கொழும்புக்கும். இப்போ கண்டியிலெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொழும்பு டைமை கணக்கு வச்சு தான் அங்கே நோன்பு திறப்பாங்க. கொழும்பு கேலண்டரில் சூரியன் மறைவு எப்போ பிரிண்ட் ஆகிருக்குதோ அந்த டைமை கணக்கு வச்சு தான் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நோன்பு திறப்பாங்க. கொழும்புக்கு சூரியன் மறையிற டைமும் கண்டிக்கு சூரியன் மறையிற டைமும் வித்தியாசம். கிழக்கு மாகாணத்துக்கு எப்படி 6 நிமிஷத்துக்கு முன்னாடி அவங்களுக்கு சூரியன் மறையுமோ அதே மாதிரி கண்டிக்கும் டிஃபரெண்ட் இருக்குது, அதே மாதிரி கேகல்லுக்கு டிஃபரெண்ட் இருக்குது. அந்தந்த பகுதியில் எப்போ சூரியன் மறையுதோ அப்பதான் நோன்பு திறக்கணும்.
நீங்கள் இன்றைக்கி கூகுளில் அடித்து பார்த்தா அக்யூரேட்டாக சொல்லிடும். இப்போ சும்மா உதாரணமாக சொல்ல போனால், இப்போ கண்டியில் நீங்கள் வந்து கூகுளில் வைத்து டைப் பண்ணி அதில் நான் சொன்ன அந்த வெப்சைட்டில் போய் பார்க்கலாம், டைம் அண்ட் டேட்டுன்னு சொல்லக்கூடிய வெப்சைட். அப்போ அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இப்போ உதாரணமாக கூகுளில் டுடே சன்செட் டைம் இன் கண்டின்னு சொல்லி அடிச்சிங்கன்னு சொன்னால் கரெக்டாக காட்டும் பாருங்க, 18:19. கண்டியில் சூரியன் மறையக்கூடிய நேரம்ன்றது வந்து 6:19. கொழும்புல சூரியன் மறையக்கூடிய நேரம்ன்றது 6:22. ஆனால் கண்டியில் இருக்கிறாக்கள் 6:22 தான் நோம்பு திறந்துக்கிட்டு இருப்பாங்க. கேகல்ல இருக்கக்கூடிய ஆட்கள் 6:22 தான் திறப்பாங்க. இதே வந்து நீங்கள் வந்து கண்டி அடிச்சிங்க, இப்போ காத்தான்குடி அடிச்சு பாருங்களே, காத்தாங்குடின்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் 18:15. கொழும்புல வந்து 7 நிமிஷம் டிஃப்ரெண்ட் காட்டுது. அது வந்து காத்தாங்குடியுடைய டைம். சம்மாந்தூர் அடிச்சு பார்த்தா அக்யூரேட்டாக இப்படி புலனாறு அடிச்சு பார்த்தாண்டா ஒரு நிமிஷம் டிஃபரெண்ட் இருந்தால் அந்த டிஃபரெண்ட்டை காட்டும். அப்போ எந்தெந்த பகுதியில் எப்போ சூரியன் மறையுதோ அதை கணக்கு வச்சு நோன்பு திறக்கிறது தான் நமக்கு நன்மையை பெற்று தரமுன்றது என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். அதனால் இந்த ஒரு நிமிஷம் தாமதப்படுத்துகிற, 2 நிமிஷம் தாமதப்படுத்துறதெல்லாம் நமக்கு கணக்கே கிடையாது. சூரியன் மறைகிறது எத்தனை மணிக்கோ அத்தனை மணிக்கு நோன்பை திறந்துட்டு போக வேண்டியதுதான். இதுக்கு வந்து நாங்கள் என்ன ஒரு நிமிஷம் எக்ஸ்ட்ரா, அதுவும் சொல்ல போனால் மெயினாக ரமலானில் மட்டும்தான் இதை பார்க்குறது. இது ரமலானில் மட்டுமல்ல, எப்போவுமே மகரிபுடைய நேரம்ன்ற சூரியன் மறைஞ்ச உடனே. எனவே இதை கணக்கில் வச்சு இதை போட்டுக்கொண்டு டென்ஷன் ஆகி கொண்டிருக்க தேவையில்லை. இதை சொல்லும்போது நம்மளை குழப்பவாதின்னு வாங்க. இப்போ யார் குழப்பினது? நம்மளை குழப்பினோம். சும்மா போகிற வாட்டுக்கு சூரியன் மறையிற டைமுக்கு நோம்பை திறந்துட்டு போங்கடான்னு சொன்னால் அது வாட்டுக்கு மக்கள் செஞ்சுட்டு போயிருப்பாங்க. சும்மா தேவைக்கில்லாமல் வந்து பில்டிங் கட்டிருக்கிறாங்க, ரோட் போட்டிருக்கிறாங்க, அதனால் ஒரு நிமிஷம் தாமதப்படுத்துக்கன்னு குழப்பிட்டு இதுக்கு நாங்கள் பதில் சொல்லும்போது நம்மளை குழப்பவாதின்னு வாங்க. இந்த வீடியோ வெளியிடும் போது பார்த்தீங்களா குழப்பம் பண்ணுறான், இவன் வந்து சீரழிக்கிறான், இவனை வந்து தடை செய்யணும் பிடிக்கணும்னு சொல்லி தேவையில்லாம என்ன செய்வாங்க, விமர்சனம் பண்ணி கொண்டு இருப்பாங்க. அல்லாண்டு நல்லா போய்கிட்டு இருக்கிறத குழப்புறது ஒரு சாரார், அதுக்கு நாங்கள் பதில் சொல்ல வரும்போது நம்மளை வந்து என்ன செய்யறது, குழப்பவாதின்னு சொல்றது. அதே போல இன்னொரு விஷயத்தையும் அவங்க என்ன ஒத்துக்கொண்டிருக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி இருந்த சில அறிஞர்களோட பேரை சொல்லி இவங்க தான் தொழுகை நேரம் எல்லாம் கணக்கிட்டாங்க, அது வந்து தற்போது வித்தியாசப்படுது, அதனால் இதை மாற்றணும். இது என்ன சொல்ல வராங்கன்னு சொன்னா, பழைய காலத்தாட்கள் எடுத்த முடிவு வந்து இந்த காலத்துக்கு பொருந்தாது, அதை மாற்றத்தான் வேணும்ன்றதை மறைமுகமாக ஒத்துக்கொண்டிருக்கிறாங்களா இல்லையா? அவங்களுடைய கணக்குப்படி, அவங்களுடைய வாதப்படி. நம்மள என்ன சொல்றோம், அட மதுஹபுகள், இந்த மதுஹபு புஸ்தகத்தில் இமாம்கள் சொன்ன அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி அவங்க அவங்களோட நாலேஜுக்கு ஏற்ற மாதிரி சொன்னாங்க. இந்த காலத்துக்கு சிலது அது பொருந்தாது. குர்ஆன் சொன்னாதான் எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அதை மாற்றிக்கொள்ளுங்கடான்னு சொன்னா இல்லை நாங்கள் சாஃபி மதுஹப் தான், செத்தாலும் சாஃபி மதுஹப்னு சொல்லக்கூடிய ஆட்கள் இப்போ என்ன இல்லை முன்னாடி செஞ்சதுல கொஞ்சம் பிழை இருக்குது, ஒரு நிமிஷத்தை கொஞ்சம் லேட் பண்ணிக்கொள்ளுங்க. இதை மாதிரி இந்த மனநிலை வந்து எல்லாத்துக்கும் வந்தால் நல்லா இருக்கும். இல்லை மதுஹபுகள் எல்லாம் அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி சில ஃபத்வாக்கள் அவங்களுக்கு கிடைத்த ஹதீஸில் வச்சு சில ஃபத்வாக்கள் கொடுத்தாங்க. இப்போ வந்து குர்ஆன் சுன்னா அடிப்படையில் எங்களுக்கு சரின்னு விளங்குது, அதை நாங்கள் மாற்றிக்கொள்கிறோம்னு சொல்லக்கூடிய மனநிலைக்கு அந்த விஷயத்தில் வாராங்க. இல்லை அப்படி வந்தாங்கன்னு சொன்னால் எந்த பிரச்சனையும் இருக்காது. எனவே இந்த ஒரு அடிப்படையை புரிஞ்சு கொள்ளுங்க. எனவே சூரியன் எப்போ மறையுதோ அப்போ நோன்பை திறந்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதுதான் நமக்கு நன்மையை பெற்று தரும். எனவே அந்த சுற்றறிக்கையை வந்து நம்ம கண்டுகொள்ள தேவையில்லைன்ற தகவலை கூறி உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.